டோல்கேட் எல்லாம் மூடப்படும். இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய வாக்குறுதி.
வணக்கம் மக்களே, Kadhaippoma With Mani. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வரவங்களா இருந்தீங்கன்னாக்கா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அப்படியே நாங்க போற ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு ஒரு லைக் கொடுங்க, அது எங்க மேலும் சப்போர்ட் பண்ணும். வாங்க இன்றைய பதிவுக்குள் போகலாம். பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாய். என்ன மணி சொல்ற, அப்படியா விலை குறைஞ்சிருச்சா அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. இது என்னன்னாக்கா தேர்தல் வாக்குறுதிகள்ல நம்மளை போட்டு உருட்டுன உருட்டுல இது ஒரு உருட்டு. இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன்.
அதே போல பெட்ரோல் இப்ப ஜாஸ்தி, நம்ம ஆட்சி வந்தோடனே 75 ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல டீசல் 65 ரூபாய்.
இப்படிதான் நம்மளோட கனிமொழி அக்கா மக்கள் கிட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் விலை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 75க்கு கொடுத்து விடுவோம், டீசல் 65க்கு கொடுத்து விடுவோம்னு சொன்னாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு இப்போ வரைக்கும் நம்ம பெட்ரோல் 100 ரூபா கொடுத்து தான் போட்டுட்டு இருக்கோம் ஒரு லிட்டரு. நம்ம தான் ஒரு 25 ரூபா டிப்ஸ் கொடுத்து போடுறோம் போல, நமக்கே தெரியல. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னாக்கா பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சிருச்சுனாக்கா விலைவாசி குறையும். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா மெயினா நம்ம இதுல வர்த்தகம் நடக்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்போர்ட் தான், ரோடு வழி டிரான்ஸ்போர்ட் தான் மேக்சிமம். இந்த காய்கறிகளா இருக்கட்டும், நம்மளுடைய உணவுக்கான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துமே டிரான்ஸ்போர்ட் மூலியமா நடக்கும். இந்த பெட்ரோல் டீசல் விலை குறையும் பட்சத்துல இந்த பக்கம் இருக்கிற விலைவாசி குறையும். <clears throat> மக்களுக்கான நலத்திட்டங்களில் இந்த விலைவாசி வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா இருக்கு. ஆனா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல் டீசல் விலை 4.5 ஆண்டுகள் முடிந்து விட்டது, ஆல்மோஸ்ட் டன். அவங்க ஆட்சி காலமே முடிய போகுது. ஆனா இப்போ வரைக்கும் அந்த பெட்ரோல் விலை 75 ரூபாய்க்கு வரவே இல்லை. இதுதான் இந்த விடியா திமுக அரசோட உருட்டில் பெரிய உருட்டு.
விவசாய கடன் ரத்து செய்யப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும்.
அது மட்டும் இல்லாம விவசாய கடன், கல்வி கடன் நாங்க ஆட்சிக்கு வந்தா தள்ளுபடி பண்ணிவிடுவோம்னு சொன்னாங்க. 4.5 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க ஆட்சியை நம்ம தள்ளுபடி பண்ணிட்டோம், ஆனா ஒன்னும் கடன் தள்ளுபடி ஆகல. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா டிவிகேயோட நிர்வாகி ஒருத்தர் டிவிகேயோட உறுப்பினர் கார்டு அதை தூக்கி போட்டுறாரு. அதுக்கப்புறம் டிஎம்கேட உறுப்பினர் கார்டை வாங்கி உள்ள வச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம டிவிகேயோட அந்த உறுப்பினர் பேப்பர் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் கிழிச்சு தூக்கி போட்டு டிஎம்கேயோடைய கட்சி கொடிய அந்த உறுப்பினர் துண்டை வந்து மேலே போட்டுக்கிறாரு. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ரீசெண்டா ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. உடனே டிஎம்கேலாம் சொல்றாங்க, இப்போதான் ஜென்ஜி பசங்களுக்குலாம் வந்து மூளை வந்திருக்கு, யார் கரெக்டான தலைவர்கள் தேர்ந்தெடுத்து அவங்க வந்து அந்த கட்சியை சார்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரே போஸ்ட் ஒரு காலையில 9 மணிக்கா. உடனே நம்மளாம் டிவிக்கே பார்த்து என்னப்பா அவங்க ஆட்கள்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே போயிட்டு இருக்கு டிஎம்கே பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க விர்ச்சுவல் வாரிசை பத்தி தான் தெரியும்ல, எங்கேயாச்சும் புகுந்து யார் என்னன்ற டீட்டெயில்ஸ் எடுத்துருவாங்க, சமூக வலைதளங்களை போட்டு செய் செய்யின்னு செய்யறாங்க.
இது யாரா நீங்க நைட்டு ஃபுல்லா கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு இந்த படத்துல அந்த ஆயா சொல்லும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு இந்த விஷயம். இப்படி மாட்டிக்கிட்டீங்களே டிஎம்கே பங்குங்களா, பண்றதுதான் பண்றீங்க, யாரு என்ன நீங்க விசாரிச்சு ஒழுங்கா பண்ண மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபுல் சோசியல் மீடியாவும் ட்ரெண்ட் ஆகி விட்டானுங்க இந்த வீடியோ. யார் யாரெல்லாம் 9 மணிக்கு போஸ்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு 10 மணிக்கு நீங்க ரீபோஸ்ட் பண்றானுங்க இந்த வீடியோ எடிட் பண்ணி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் சுமார் 250 கோடி சொத்து இருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார் மல்லை சத்யா. அந்த 250 கோடி சொத்து யார்கிட்ட இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னாக்கா, வைகோ குடும்பத்தினரிடம் 250 கோடி கிட்ட சொத்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுல அவர் சில பொருட்கள் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு 5 கோடி மதிப்பிலான ஒரு நட்சத்திர விடுதியை சில ஆண்டுகளுக்கு முன்பே வைகோ அவர்கள் வாங்கியிருக்கிறதாக அவர் கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 10 கிரவுண்ட்ல மிகப்பெரிய பிரம்மாண்டமா ஒரு வீடு கட்டியிருக்காரு. அந்த வீட்டுக்கான கிரகப்பிரவேசம் ரொம்ப சிம்பிளா நடத்தி முடிச்சிட்டாரு, யாருக்கும் தெரியாத அளவுக்கு அப்படின்ற மாதிரி அவர் இங்க குற்றச்சாட்டி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம வைகோட உறவினர் ஒருத்தர் வந்து மது ஆலையை நடத்தி வருவதாகவும் அந்த ஆலையின் மூலமாக வைகோ குடும்பத்திற்கு கோடிக்கணக்கில் வருமானம் வருவதாகவும் கூறியிருக்கிறார். அதுவும் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, வைகோவின் உறவினர்கள் மது ஆலையை நடத்துகிறார்கள், வைகோ இங்கு மது விலக்குக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறார் அப்படின்ற மாதிரி இங்க சொல்லியிருக்காரு. அதாவது புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலும் ஆட்டுறாங்க அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டியிருக்கிறார் மல்லை சத்யா. அது மட்டும் இல்லாம 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடக்கும் பொழுது மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கூட்டணியின் ரகசியங்கள் சரியான நேரத்தில் வெளியே வரும், அதாவது இப்போ சொல்ல முடியாது, அதுல ஆனா பல ரகசியங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் இங்க சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் புதிய கட்சி ஆரம்பிக்க போவதாகவும் இங்க கூறியிருக்கிறார். இப்பதான் நம்மளோட தமிழக தேர்தல் களமானது மிகவும் விறுவிறுப்பாகவும் சூடு பிடித்து உள்ளது. இனி வரும் காலங்களில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடைபெறப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.